thirumanthiram பாடல் முப்பத்தி ஆறு. அப்பனை நந்தியை ஆரா அமுதினை ஒப்பிலி வள்ளலை ஊழி முதல்வனை எப்பரிசாயினும் ஏத்துமின் ஏத்தினால் அப்பரிசு ஈசன் அருள் பெறலாமே. பாடல் விளக்கம். இந்த பாட்டை நீங்கள் நார்மலாக வாசிக்கும் போதே உங்களுக்கு வந்து அர்த்தம் புரிஞ்சிரும். இதில் முதல் லைனில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்பனை, அதாவது அப்பா, அதாவது உயிர்களின் பிறப்புக்கெல்லாம் காரணமாக இருப்பவர் அப்பனை. நந்தியை, நந்தி அப்படின்றது வந்து குருவையும் குறிக்கும், நமக்கு குருவாகவும் திகழக்கூடிய. ஆறா அமுதினை, ஆறா அமுதைனா எக்காலமும் தீராத அந்த அமுதமாகிய இன்பத்தை தரவல்ல அந்த சிவத்தன்மையை. ஒப்பிலி வள்ளலை ஊழி முதல்வனை, ஒப்பில்லாத வள்ளல். ஊழி முதல்வன் அப்படின்னா நம்மளோட கர்மாக்கள்லாம் இருக்கு இல்லையா, அதற்கெல்லாம் முதல் முதல்வனாகவும் தலைவனாகவும் இருக்கக்கூடியவர் அந்த சிவத்தன்மையாகிய எம்பெருமான் சிவன். ஆஹ் அதுக்கு அடுத்ததாக வந்து எப்பரிசாயினும் ஏத்துமீன் ஏத்தினால் அப்பரிசு ஈசன் அருள் பெறலாமே. இந்த இடத்துல வந்து இவங்க வந்து எந்த இடத்துலையுமே சிவன் அப்படின்ற மாதிரி எதுவுமே சொல்லலை. அதுக்கு முன்னாடி சொன்னதுமே அப்பன், குரு, அதுக்கப்புறம் அமுதம், அதுக்கப்புறம் வள்ளல், கர்மாவையெல்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த கர்மா தியரி அதெல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்கிறவங்க, அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் என்ன நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னா, அந்த சிவத்தன்மையை வந்து நம்ம இப்போ நான் அந்த பாடலில் சொல்கிற மாதிரி சிவபெருமான் அப்படின்ற ஒரு முறையில் தான் நம்ம அவங்கள பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. அது எதுவானாலும் இருக்கலாம். நீங்கள் சொல்கிற மாதிரி எந்த விதமான கடவுளோட உருவ வழிபாடுகளாகவும் இருக்கலாம், இல்லை கடவுள் உருவம் இல்லாதவர் இயற்கையாக இருக்கிறார் அப்படின்னா அதுவும் இருக்கலாம், நெருப்பாகவும் இருக்கலாம், இல்லை இது எதுவுமே இல்லை வெறும் வெட்ட வெளி அப்படின்றதும் சித்தர்களோட வழிபாடு முறையில் வெட்ட வெளியை வழங்கி அதன் மூலமாக வீடு பேறு அடைந்த சித்தர்களும் இருக்காங்க இல்லையா. அதனால் அதனால தான் அந்த மூணாவது வரியில் என்ன சொல்கிறாங்கன்னா, எப்பரிசாயினும் ஏதாவது ஒரு வழியிலனாலும் அந்த கடவுளை வந்து நம்ம முழு முதற் கடவுளாக நம்மளோட மனதில் எண்ணி ஏத்துதல் அப்படின்னா என்னென்னா, அவங்கள வந்து வணங்குதல், தியானித்தல் எல்லாமே. ஏத்துதல்னா அதுள்ள எல்லாமே வந்துடும். அந்த அளவுக்கு ஈடுபாடோட நம்ம அவங்க அவங்கள பின்தொடர்றோம், இல்லை அவங்கள வந்து இருக கைப்பற்றிய இருக கை கொண்டுள்ளோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்படின்ற பட்சத்தில் அந்த பரிசாகிய ஈசன் அருள் வந்து நமக்கு வந்து எளிதாக கிட்ட பெறும் அப்படின்றது தான் இந்த பாடல் மூலமாக திருமூலர் ஐயா நமக்கெல்லாம் கொடுக்குற விளக்கம்.